Hi friends, welcome to MD vlogs. இன்றைக்கி நம்ம மதியானம் லஞ்சுக்கு பசங்களுக்கு லெமன் ரைஸ் தான் செய்ய போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானோடனே கடுகு சீரகமும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் வரமிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக நறுக்கி வச்ச பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு கலரு கலரிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த புழிஞ்சு வச்சுருக்க லெமன் ஜூஸை எடுத்து நம்ம இதில் ஊற்றணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு. உப்பு நான் வந்து இதில் சேர்க்குறத வீடியோ எடுக்கலை, நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் குழம்புக்கு போடுற கடலப்பருப்பும் ஸ்கிப் ஆயிடுச்சு, நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாப்பாடை போட்டு நம்ம கிளறிடலாம். அவ்வளோதான். பசங்க லன்ச் பாக்ஸுக்கு லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கும் தான் இன்றைக்கி நான் செஞ்சேன். எனக்கு டைம் இல்லாதனால நான் உருளைக்கிழங்கு செய்கிற வீடியோ எடுக்கலை. மேலாக மல்லித்தழை தூவி இறக்கியாச்சு. இப்போ லன்ச் பாக்ஸுக்கு லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்னங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.